மனிதனிடம் மனிதன் காட்டும் அன்பு இந்த மண்ணிலே வம்பாக முடிந்துவிடும். மனிதனிடம் மனிதன் காட்டும் அன்பு இந்த மண்ணிலே வம்பாக முடிந்துவிடும். வம்பு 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 மனிதன் வம்பு வம்பு வம்பு. Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சங்கீத புஸ்தகம் 147ஆம் சங்கீதம் 11வது வசனம் இப்படி சொல்லுகிறது. Psalms 147 verse 11. தமக்கு பயந்து தமது கிருபையை காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமாம், இந்த நாளில் எங்கே பார்த்தாலும் பொய்யான அன்புக்காக அவனும் அவளும் இஷ்டம் போல ஆட்டம் போட்டு உக்காந்துருப்பாங்க. நிறைய இடத்துல ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வந்துட்டு, இந்த ட்ரெஸ்ஸு போட்டு வந்து இந்த கலரை பிடிச்சிருக்கு, அதை பிடிச்சிருக்கு, உன்னைய பிடிச்சிருக்கா, என்னைய பிடிச்சிருக்கா, இப்படி நாசமாக போகிறதுக்கு எல்லாரும் அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கிற நாட்களாக இந்த நாளை நியமித்து வச்சிருக்கிறாங்க உலகத்தார். ஆண்டவர் பாருங்க, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமா இருக்கிறார். பாருங்க, கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருந்தீங்கன்னா உங்க மேல அவர் பிரியமா இருப்பாராம். எவ்வளோ ஒரு அழகான தெய்வம் பாருங்களேன். உலகத்தார் எல்லாரும் உங்க மேல பிரியம் இல்லாமல் இருக்கலாங்க, ஆனா இயேசு சாமி உங்க மேல பிரியமா இருக்கிறார். ஆமாம், இந்த நாளை ஒரு நாளை நியமிச்சு இந்த நாளை தவறாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான், அதெல்லாம் மாயை, மாயை, எல்லாம் மாயை. வானத்தின் கீழே பூமிக்கு மேலே எல்லாம் மாயை என்று பக்தன் சொல்லுகிறார் இல்லையா? அப்போ நல்லா பாருங்களேன், எந்த அன்பு நிலைவரமான அன்பு? அன்பு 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 தேவ அன்பு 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 தேவ அன்பு அன்பு அன்பு. மனிதனிடம் தேவன் காட்டிய அன்பு இந்த மண்ணிலே மனிதனாக உதித்தது. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். மனுஷத்துல தேவன் காட்ட வேண்டிய அன்பு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் இந்த நாளில் எல்லாம் உலக அன்புக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கிற அந்த நாசமாய் போக வேண்டிய அந்த விஷயங்கள் தெரியுது, தெரிஞ்சிருந்தும் அந்த வஞ்சக வலையில, சாத்தானுடைய வஞ்சக வலையில விழுந்து போயிட்டு இருக்கவங்க எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இப்படியாப்பட்ட வாழ்க்கையிலையும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே, இந்த வாழ்க்கையை உனக்கு நாசமாக்கி விடும், விட்டுவிடு. உன் பேரண்ட்ஸ் உனக்கு நல்ல லைஃப் கொடுப்பாங்க, உங்க ஊழியக்காரங்க உங்களுக்கு நல்ல லைஃப்பை காட்டி கொடுப்பாங்க. காத்திருங்க, அமைதியாக இருங்க, கர்த்தருக்கு பயந்துருங்க, அவருடைய கிருபை காத்திருங்க. கர்த்தர் உங்க மேல பிரியமா இருப்பார். உங்களுடைய லைஃப் எப்படியாப்பட்ட லைஃபா அமையணும்னு சொல்லி கர்த்தருக்கு தெரியும். நான் ஜெபம் பண்றேன், சிலர்லாம் சொல்லுவாங்க, மெசேஜ் கொடுங்கன்னா எனக்கு வராது வராதுன்னுவாங்க. கல்யாணம் பார்க்குறேன், பொண்ணை பார்க்குறேன், பையனை பார்க்குறேன்னு சொன்னால் உடனே சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்வாங்க. அதுக்கு மட்டும்தான் இந்த கர்த்தர் பேசுவார் போல இருக்கு, ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறேன்.
ஜெபம் பண்ணிட்டு சொல்கிறேன். அது எப்படி தான் தெரியல, அது என்ன மாய மந்திரமோ தெரியல. இந்த ஆண்டவர் இந்த கல்யாணத்துக்கு மட்டும்தான் பேசுவார் போல இருக்கு. நிறைய பேர் அப்படி தப்பான மைண்ட் வச்சுட்டு உக்காந்துருக்கிறீங்க. அது அத்தனையும் தப்புங்க. உங்களை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஒரு கமிட்மெண்ட்டோட கர்த்தர் சமூகத்தில் உட்காராதீங்க. எனக்கு இப்படியாப்பட்ட பொண்ணு வேணும், இப்படியாப்பட்ட பையன் வேணும், இந்த பையன் பார்க்க கருப்பாக இருப்பான், அவனுக்கு வந்து சிகப்பாக இருக்கிற பொண்ணு வேணும். ஒரு சகோதரன் வந்து சொல்லியிருந்தாங்க, அவர் தலையில் சுத்தமாக முடியலை, ரொம்ப கஷ்டம். ஆனால் அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு, எனக்கு நல்ல அழகாக நீட்டாக இருக்கிற முடியுள்ள பொண்ணு வேணும், நிறைய படிச்சிருக்கிற ஒரு பொண்ணு வேணும். இவரே படிப்பு ஒன்றும் காணோம். என் சகோதரனே சகோதரியே, கர்த்தர் மேலே பிரியமாக இருங்க. உங்களையும் என்னையும் ரட்சித்தாருல்ல, அந்த ரட்சிப்புக்கு கிருபை எவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சுல்ல. அந்த கிருபைக்காக காத்துருங்களேன், கிருபைக்காக சந்தோஷமாக காத்துருங்களேன். உங்கள் மேலே கர்த்தர் பிரியமாக இருப்பார். நீங்கள் விரும்புறது வந்து சேரும். அந்த கிருபையை காத்துருங்க. அருமையான எல்லாரும் மேலேயும் கர்த்தருடைய வேதனை வந்துச்சு. ஆனால் அந்த நோவாவுக்கு மட்டும்தான் கர்த்தர் மேலே ஒரு கண்களில் கிருபை கிடைச்சது. அந்த கிருபை அந்த நோவாவுடைய குடும்பத்தையே ஒரு பெரிய லெவலில் கொண்டு போய் வச்சுது. இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கிருபை உங்களுக்கு, கர்த்தருக்கு பயப்படுங்க, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்காக காத்துருங்க. இயேசு சாமி உங்க மேலே பிரியமா இருப்பார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உங்களுக்கு கர்த்தர் ஒரு பிரியமான தெய்வம். உங்க பக்கத்துல வந்து பிரியமானவனே, உன் ஆத்துமாவில் போய் எல்லா வீட்டிலும் வாழ்ந்து சுகமாயிருன்னு சொல்ல போகிறார். என்ன சொல்றார் பாருங்களேன், பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போ, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பாருங்களேன், உங்களை பார்த்து சுகமாயிருன்னு சொல்லுகிறார். கர்த்தருக்கு பயப்படுங்க, அவருடைய கிருபைக்கு காத்துருங்க. அந்த பிரியமானவர் உங்களை ஆசுதமாக மாற பண்ணுவார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, உலகத்து பிரகாரமான மாயையான வாழ்க்கையுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அமைந்திராதபடிக்கு அவருடைய வாழ்க்கையில் அவருடைய உச்சநிலை உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்பு எலும்பு சதை மூச்சு காற்றுல உம்முடைய அன்பின் பிள்ளைகளாய் மாற அனுக்கிரகம் பண்ணுவீராக. உம்முடைய கிருபையின் பிள்ளைகளாக மாற அனுக்கிரகம் பண்ணுவீராக. உம்முடைய பிரியமான பிள்ளைகளாக மாற கர்த்தர் பயப்படத்தக்கதான பிள்ளைகளாக மாற அனுக்கிரகம் பண்ணுவீராக. உம்முடைய கிருபையில் ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.